செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். புயல் தீவிரத்தின் காரணமாக நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், அந்த மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாகவும் இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் புயல் மழை தொடங்கிவிட்டது என்றே கூறிக்கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். ஏனென்றால் வங்கக்கடலில் உருவாகி இருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலையிலிருந்தே தொடங்கி நாளை மற்றும் நாளை மறுநாள் என்று தொடர்ந்து வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு வந்து மழை பொழிவு தீவிரமாக இருக்கும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார்கள். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களை விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். தற்பொழுது மழை பொழிவு எங்கே தீவிரமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையானது பெய்யக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள் வானிலை ஆய்வு மையம். அதனை தொடர்ந்து விழுப்புரம், அரியலூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் கனமழையானது பெய்யக்கூடும். மேலும் தொடர்ந்து நாலு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வரலாம். தொடர்ந்து மழை பொழிவு கொட்டி தீர்க்க போகிறது. இரவு மழை, காலை மழை, மாலை மழை என மூன்று வேளையிலும் தொடர் மழை பொழிய போவதனால விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ், நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. Okay students, bye bye, take care, thank you for வாட்சிங்.